ஆதி திராவிடர் நலத்துறை துணை செயலாளர் மீது மோசடி, அத்துமீறுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னை தண்டையார்பேட்டையில் இரு தரப்பினரிடையே இருந்த நில பிரச்சினையில் ஒரு தரப்புக்கு ஆதரவாக தலையிட்டதாக ஆதி திராவிடர் நலத்துறையின் துணை செயலாளர் எஸ்தர் ராணி மீது காசிமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எஸ்தர் ராணி தனது சகோதரிக்கு ஆதரவாக மற்றொரு தரப்பான முத்துகுருசாமி என்பவரை மிரட்டியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தனது அலுவலகத்தில் அத்துமீறி நுழைந்து பூட்டு போட்டதாகவும் தன்னுடைய கையெழுத்தை போலியாக போட்டு மோசடியில் ஈடுபட்டதாகவும் காவல்துறையில் குருசாமி புகார் அளித்துள்ளார்.
செல்வராஜனுடைய மனைவி கிறிஸ்டினாவுடைய சகோதரி எஸ்தர் ராணி, அவங்க வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் துணை செயலாளராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து பூட்டுறது, ரவுடிகளோட வந்து என்னை மிரட்டுறது, என்னுடைய கையெழுத்தை போலியாக போட்டு அந்த கமர்ஷியல் பில்டிங்கை ரெசிடென்சியலாக மாற்றவும் அந்த ரெசிடென்சியலை லேஅவுட்டாக மாற்றி தங்களுக்கு எடுத்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. N2 Kasimedu காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறையை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
புகாரின் அடிப்படையில் அத்துமீறி நுழைதல், போலி கையொப்பமிடுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் எஸ்தர் ராணி உட்பட 4 பேர் மீது காசிமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.